தன்மன், விபு, பிரபு என்ற பதினோ பதின பன்னெண்டு பேர்களும் சாத்தியர்கள், சாதுக்கள். இவர்கள்தான் யக்னமயா அந்த யக்னங்களை செய்கிறவங்க. ஆதித்யர்கள், அடுத்து அஸ்வினி தேவர்கள், ருத்ரர்கள், இவர்களால் பூஜிக்கப்படக்கூடிய சூரிய பகவான் கஷ்யபருடைய புத்திரன், கஷ்யபலிருந்து உருவானவர். அப்போ சூரியனோட இருந்து வந்தவங்க தான் இந்த பன்னிரெண்டு ஆதித்யர்கள். இப்போ சூரியனுடைய ஒரு பையன்தான் அஸ்வினி தேவர்கள். அப்போ ஔஷதமாகவும் இருக்கக்கூடியது சூரியன்தான். ஜலத்தில் இருந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவாகவும் எல்லா வகையிலும் சூ சூரியன் இருக்கிறான்னு சாம்பவனுக்கு நாரதர் கூறிக்கொண்டே வரார். சுயம்பு மனு, சர்வரோஷி, உத்தமன், தசானன், ரைரதன், சசாமோன் ஆகிய ஆறு பேரும் தான் ஆறு மன்வந்திரங்கள். இந்த மன்வந்திரங்கள் தான் இப்போ நம்ம இருக்கிறது வைவஸ்வத மனுவாக இருக்கக்கூடிய மனுவுடைய காலத்தில் தான் வாழ்கிறோம். அப்போ மனுனா யாருன்னா இந்திரன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மனுன்னு பெயர். அப்படி ஒவ்வொரு மனுவுக்கும் ஒவ்வொரு ராஜா, ஒவ்வொரு இந்திரனாக வரக்கூடிய வரையில் சூரியனுடைய ஒரு பையனாக கூடிய வைவஸ்வரருடைய மனுவில் தான் இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த மனுக்களில் அர்க்கிய சர்வாணி, பிரம்ம சர்வாணி, பவ சர்வாணி, தர்ம சர்வாணி, சக்ஷ சர்வாணி, ரௌத்ர சர்வாணி, பௌத்திய சர்வாணி ஆகிய ஆறு மனுக்களாக அதை உள்பாகமாக பிரிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு மனு காலத்திலையும் ஒவ்வொரு இந்திரனாகவும் இருப்பாங்க. கஷ்யபர், அதிதி, வசிஷ்டர், பரத்வாஜர், கௌதமர், விஸ்வ.